ஹாய் கைஸ், இன்னைக்கான நிகழ்வு திருச்சிக்கு அருகாமையில ஒரு அழகான கிராமம். அந்த கிராமம் பார்த்தீங்கன்னா திருச்சி டு பெரம்பலூருக்கு இடைப்பட்ட இடங்க. அந்த இடத்துல கருப்பண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இருந்திருக்காருங்க. இவருக்கு வந்து அவங்களோட ஊர்லயே நிறைய விளை நிலங்கள்லாம் இருந்திருக்கு. அந்த வயல்வெளிகள்ல வந்துட்டு எப்போதுமே ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணிட்டே இருப்பாராங்க. கரும்பு, வாழை, அது மட்டும் இல்லாம நெல்லு, அந்த மாதிரி அவருக்கு உள்ள வயல்கள்ல ஏதாவது செஞ்சுட்டே இருப்பாராம். அப்படிதான் ஒரு டைம் இந்த கருப்பண்ணன் அவங்களோட தோட்டத்துல கரும்பு வச்சிருந்திருக்காருங்க. இந்த கரும்பு காரணமா அவர் வந்து எப்பவுமே சாயங்கால டைம்ல தான் போயிட்டு தண்ணி பாய்ச்சி வராம். என்ன காரணம்னா மதிய டைம்ல எல்லாம் 2 பீஸ் கரண்ட் தான் இருக்கும், சரியா தண்ணி பாய்ச்ச முடியாது அப்படின்றதுனால சாயங்கால டைம் போனோம்னா 3 பீஸ் கரண்ட் இருக்கும், அந்த டைம் கொஞ்சம் ஈஸியாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எப்பவுமே சாயங்காலமா ஒரு 6 மணிக்கு மேலதான் கிளம்பு வராங்க. அவங்களோட அந்த தோட்டத்திலேயே பாத்தீங்கன்னா அங்கங்க அங்கங்க அந்த கரண்ட் கம்பங்கள்லாம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு 2 இடத்துல மட்டும் லைட் மாதிரி செட் பண்ணிருக்காங்க. அதே போல இவர் மோட்டர் போடுறாரு பாத்தீங்களா, அந்த இடத்துலயும் வந்துட்டு ஒரு சின்ன லைட் இருந்திருக்கு. அந்த காரணத்தினால நமக்கு வெளிச்சம் இருக்கு அப்படின்றதுனாலையும் பயப்படாமலே போவாங்களாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கருப்பண்ணனோட தோட்டத்துக்கு பக்கத்துலயே ஒரு 2 வயல் தாண்டி 3வது வயல்ல எல்லாம் வந்து சுடுகாடு இருக்குதாங்க. இவங்களோட ஊரை சேர்ந்த சுடுகாடு தாங்க. இவருக்கு வந்துட்டு அடிக்கடி அந்த இடத்துல அந்த சுடுகாடெல்லாம் பார்க்கும் போதெல்லாம் இவருக்கு அந்த பயம் அப்படிங்கறது இல்லாமலே போயிடுச்சாங்க. ரெகுலரா இவரோட வயலுக்கு போற டைமே பாத்தீங்கன்னா சாயங்கால டைமு, மதிய டைமு, அந்த உச்சி வெயில் டைம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் இவருக்கு போயிட்டு போயிட்டு வர்றதுனால பயம் எதுவும் இல்லாம இருந்திருக்கு. அது என்ன சுடுகாடு தானே, என்ன ஆயிரப்போகுது அப்படின்ற மாதிரி இவர் கொஞ்சம் தைரியமாவும் இருந்திருக்காரு. அதே போல அன்னைக்கு இவரு அந்த சாயங்கால டைம் தண்ணி பாய்ச்ச போறாரு பாத்தீங்களா, அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களோட ஊர்லயே ஒரு பொண்ணு ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்களாங்க. அந்த பொண்ணோட அந்த சடலம் இருக்கு பாத்தீங்களா, அதையும் வந்து அதே சுடுகாட்டுல, கருப்பண்ணன் காட்டுக்கு பக்கத்துல உள்ள சுடுகாட்டுலதான் அதை எரி விட்டுட்டு போயிருக்காங்க அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம். நிறைய பேர் அங்க வந்துட்டு இருந்து அந்த ஃபுல்லா அந்த சடலம் எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும்லாம் இல்லையாங்க. இவங்க ஊருக்காரங்களே அந்த சடலத்தெல்லாம் எரிக்கிறதுனால எரிச்சு விட்டுட்டு நல்லா கொழுந்து விட்டு எரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களோட சொந்தக்காரங்களாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் கருப்பண்ணனும் அவரோட தோட்டத்துக்கு கிளம்பியிருக்காரு. அங்க போயிட்டு தண்ணி எல்லாம் பாய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டர் போட்டு விட்டுட்டு இவர் அந்த கரும்பு தோட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கரையெல்லாம் வெட்டி விட்டா தானே சீக்கிரமா தண்ணி பாயும், அந்த மாதிரி இவர் வெட்டி விட்டுட்டே இருந்திருக்காருங்க. நல்லாவே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இவர் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் இருக்குமாங்க, நல்லா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இவங்களோட வயல்ல இருந்து பார்க்கும்போது அந்த சுடுகாட்டுல அந்த சடலமானது தக தக தகன்னு எரியும் பாத்தீங்களா, அந்த மாதிரி எரிஞ்சிட்டு இருக்குங்க. ஆனா அந்த இடத்துல இவருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உருவமும் தெரிஞ்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த எரியற இடத்துக்கு பக்கத்துலயேங்க ஒரு பொண்ணு உட்கார்ந்து தலை தலைய அடிச்சுக்கிற மாதிரி அழுகிற மாதிரி ஒரு உருவம் பார்த்திருக்காருங்க. இவருக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சாங்க. என்ன காரணம்னா, ஆல்ரெடி ஊருக்கார ஆண்பாளைங்க தான் வந்துட்டு அந்த சடலத்தை எரி விட்டாங்க, அவங்களே கிளம்பி போயிட்டாங்க. ஆனா இந்த இடத்துல இந்த நேரத்துல, அதுவும் இருட்டு கட்டின நேரத்துல அந்த சடலத்திட்ட வந்துட்டு ஒரு பொண்ணு அழுகுறாளே, யாரா இருக்கும் அப்படின்னு இவருக்கு ஒரு பயம். இருந்தாலும் பரவாயில்ல, அது யாருன்னு பார்க்கலாம், ஒரு பொண்ணே தைரியமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த தண்ணி கட்டுற வேலையை விட்டுட்டு என்ன பண்ணிருக்காருன்னா, நேரா அந்த சடலம் எரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட போகலாம் அப்படின்னு இவங்களோட அந்த மோட்டர் போடுற இடம் தாண்டி தான் போகணுமாங்க. அந்த இடம் வரைக்கும் வந்திருக்காரு. வந்ததுக்கு அப்புறமா இன்னும் நல்லா கொஞ்சம் உத்து பாக்குறாருங்க. ஏன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கிட்ட வந்துட்டார்ல. அப்போ உத்து பார்க்கும்போது வேற யாருமே இல்லைங்க, அங்க எரிஞ்சிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த சடலத்தோட அதே ஆன்மாதான் அங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறாரு. இப்படி அழுதுட்டு இருக்கும்போது இவருக்கு பயங்கரமான பயங்க. இதை பார்த்து அவருக்கு தொடையெல்லாம் நடுங்கி போயிடுச்சாங்க. செமையா பயந்துட்டாரு. ஆனா இந்த கருப்பண்ணன் வந்து தைரியமான ஆளாங்க, அவரே பயந்துட்டாருன்னா பாருங்க. அடுத்தது இவர் அந்த இடத்துல அந்த மோட்டரை கூட ஆஃப் பண்ணவே இல்லையாங்க. இனிமேல் இங்க நிக்க கூடாது அப்படின்னு வேக வேகமா இவர் கையில வந்துட்டு ஒரு டார்ச் லைட்டும் வச்சிருந்திருக்காரு. அந்த டார்ச் லைட்டை ஆன் பண்ணிக்கிட்டு வேக வேகமா நடந்து ரோட்டை பிடிச்சிடலாம். ரோடு வந்து மெயின் ரோடு வந்து இவங்களோட வயல்ல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனாவே மெயின் ரோடு இருக்குமாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டோம்னா நிறைய வாகனங்கள்லாம் போகும் வரும், அதனால நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா நடந்து போறாருங்க. இவர் போக போகவேங்க பின்னாடியே யாரோ வர்ற மாதிரியான ஒரு ஃபீலுங்க. அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னா, அப்படியே ஃபுல்லா முன்பக்கமா இருந்து ஜில்லுன்னு காத்தடிக்கிற மாதிரி இருக்கு. பின்னாடி பாத்தீங்கன்னா அப்படியே கணங்கண கணன்னு எரிஞ்சுக்கிட்டு இருந்தா எந்த அளவுக்கு ஒரு சூடு இருக்கும், அந்த மாதிரி சூடாவே இருந்திருக்குங்க. இவர் போக போகவே இந்த ஃபீலையும் உணர்ந்திருக்காரு. அப்போ இந்த டார்ச் லைட் உதவியோட அவர் மெதுவா பின்னாடி பக்கம் திரும்பி பார்க்கலாம், அந்த உருவம் இருக்கா இல்லையா, என்னமோ பின்னாடி எல்லாம் அப்படியே சூடாக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு டார்ச்சை பின்னாடி திருப்பியிருக்காங்க. திருப்பி பார்த்தவருக்கு அன்னையோட சரிங்க, அந்த சுயநினைவு இருந்துச்சா இல்லையா அப்படின்ற ஒரு ஃபீலே இல்லாத அளவுக்கு அவ்வளவு ஒரு மாதிரி மாறிட்டாராங்க. உடம்பு சரியில்லாம ஆயிட்டாரு. என்ன காரணம்னா, பின்னாடி நின்னுட்டு இருந்த அந்த கனகனன்னு இருந்தது என்ன அப்படின்னா, அங்க எரிஞ்சிட்டு இருந்த அதே பொண்ணோட ஆன்மா தாங்க. அப்படியே பாதி எரிஞ்சும் பாதி எரியாத மாதிரியும் ஃபுல்லா அப்படியே நெருப்புலாம் அங்கங்க அங்கங்க கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி ரொம்பவே ரண கொடூரமா பார்த்திருக்காரு அந்த உருவத்தை. பார்த்த அவருக்கு அவ்வளவுதாங்க. அந்த இடத்துல இருந்து எப்படி வீட்டுக்கு போய் சேர்ந்தாருன்னே தெரியலையாங்க. அடுத்தது இவர் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது இவர் வீட்டுல இருந்திருக்காரு. என்னங்க ஆச்சு அப்படின்னு அவங்களோட வீட்டுல இருக்கவங்களும் சரிங்க, அக்கம் பக்கம் உள்ளவங்களும் சரிங்க, கண்ணு முழிச்சதுக்கு அப்புறமா கேட்டிருக்காரு. கேட்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அது மாதிரி தண்ணி பாய்ச்ச போனேன், அப்போ வந்துட்டு ரொம்பவே பயங்கரமான ஒரு உருவத்தை பார்த்தேன், அது ஒரு பேய் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு, ஆனா அது யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனா இவருக்கு ஆக்சுவலா தெரியும் அது யாரு அப்படின்னு. அவர் வந்து அதை மறைச்சிட்டார். அடுத்தது இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததுனாலதான் நான் அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டேனா இல்ல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, எப்படி நான் இங்க வந்தேன் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காருங்க. அப்படி கேட்கும்போது அவங்களோட வீட்டுல இருக்கவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவரு அந்த பக்கம் இந்த டார்ச் லைட்ல தானே போயிருக்காரு, டார்ச் லைட் கீழே கடந்திருக்கு, இவரு சிலை மாதிரி நின்னுட்டே தாங்க இருந்திருக்காரு.
ரொம்ப நேரம் ஆகுது இவர் தண்ணி பாய்ச்ச போயிட்டு, ஆனா ஆளே வரல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட பையன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் தாங்க தேடிட்டு போயிருக்காரு. தேடிட்டு போகும்போது இவர் அவங்களோட வயலை விட்டுட்டு வேற ஒரு வயல் பக்கமா, அதாவது இவங்களோட வீட்டுக்கு வர வழியில நின்றுட்டு இருந்ததை பார்த்துட்டு என்னப்பா ஆச்சு என்னப்பா ஆச்சு அப்படின்னு எவ்வளவோ கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனா கருப்பண்ணன் எந்த ஒரு பதிலுமே சொல்லாம இருந்திருக்காரு. அடுத்தது அப்படியே கைத்தாங்களா கூட்டிட்டு வந்திருக்காங்க அவங்களோட பையன். இவங்களோட பையன் தான் போயிட்டு அங்க மோட்டரையும் ஆஃப் பண்ணியிருந்திருக்காரு. இந்த விஷயம் எல்லாத்தையுமே இவங்களோட மனைவி மூலியமா கருப்பண்ணன் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவர் என்ன பண்றாருன்னா, அங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் எதையுமே சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாருங்க. அடுத்தது 2 நாள் வரைக்கும் இவருக்கு நல்லா இருந்திருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா இருந்திருக்காரு. 3வது நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட வயலுக்கு தண்ணி பாய்ச்ச போக வேண்டிய டைம். ஆனா கருப்பண்ணனுக்கு பயம். அந்த காரணத்தினால இவங்களோட பையன் இருக்காரு பாத்தீங்களா, இவரை கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமா கிளம்பி போயிருக்காங்க. போயிட்டு அவங்க தண்ணி எல்லாம் பாய்ச்சி முடிச்சுட்டு மறுபடியும் இவங்க வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த டைம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, மதிய டைம்லயே போயிட்டு தண்ணி பாய்ச்சிருக்காங்க. பாய்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு கருப்பண்ணன் படுத்தவர் தானாங்க. அவருக்கு அப்படியே ஃபுல்லா உடம்புல போட்டு யாரோ அழுத்துற மாதிரி இருந்திருக்கு. அது கூடவே காய்ச்சல் அடிக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. அது கூடவே இவருக்கு பயங்கரமான உடம்பு வலியாகவும் இருந்திருக்கு. இந்த ஃபீல் எல்லாம் ஒரே டைம்ல வந்ததும் இவருக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே புரியல. இவரும் திணறி திணறி பாக்குறாரு. அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி திரும்பி படுத்து பாக்குறாரு. இவர் என்ன பண்ணினாலுமே அந்த ஃபீல்ல இருந்து இவரால மீண்டு வரவே முடியல. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, எப்படியாவது தம் கட்டி எந்திரிச்சணும், எந்திரிச்சு போயிட்டு திருநீரை எடுத்து நெத்தியில வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து படுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சாங்க. அந்த ஃபீல் எப்படி இவருக்குள்ள வந்துச்சுன்னு தெரியலையாங்க. ஆனா நேரா போயிட்டு திருநீர் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா படுத்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த அழுத்துற ஃபீலும் இந்த கை கால் உடம்பு ஃபீலும் இல்லாம இருந்திருக்கு. ஆனா இவருக்கு காய்ச்சல் இருந்துட்டே இருந்திருக்கு. அடுத்தது அவங்களோட பையன் வந்ததுக்கு அப்புறமா அவரை ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு பார்த்திருக்காங்க. அடுத்ததும் வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்தவர் தாங்க அந்த காய்ச்சல் குறையவே இல்லையாங்க. இவங்களும் நிறைய ஹாஸ்பிட்டல் போறாங்க, ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. என்ன பண்ணினாலுமே இவருக்கு வந்து அந்த காய்ச்சல் குறையாமலே இருந்திருக்கு. காய்ச்சல் சரியாகுது அப்படின்னா இவருக்கு கை கால் பிரச்சனை ஏதாவது வந்துருது. அந்த மாதிரி மாத்தி மாத்தி இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இவங்களோட வீட்டுல இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எவ்வளவு நாளைக்கு செலவு பண்ண முடியும் போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் மட்டும் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியே பண்ணிட்டு அவரை வந்து வீட்டோடய வச்சிருந்திருக்காங்க. ஒரு கட்டில் இவருக்குன்னு தனியா கொடுத்து செப்பரேட்டா. இவங்களோட மனைவியும் வேலைக்கு போயிடுறாங்க, இவங்களோட மகனும் வேலைக்கு போயிடுறாருங்க. வேலைக்கு போனதுக்கு அப்புறமா கருப்பண்ணன் மட்டும்தான் வீட்டுல இருந்திருக்காரு. அவருக்கும் வந்துட்டு திண்ணையில வந்து கட்டில் போட்டு தாங்க விட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவரு மட்ட மதியான நேரத்துல கட்டில் மேல படுத்துட்டு இருக்கும் போதேங்க இவருக்குன்னு ஒரு ஃபீல் வருமாங்க. என்ன அப்படின்னா, யாரோ இவர் பக்கமா நெருங்கி வர்ற மாதிரியான அந்த ஃபீல் வருமாங்க. அப்படியெல்லாம் இவருக்கு அந்த ஃபீல் வரும்போதெல்லாம் பார்க்கும்போது அங்க நடு ரோட்லயோ அல்லது இவரோட கட்டிலுக்கு பக்கத்துலயோ சின்னதான ஒரு உருவம் இருக்குமாங்க. அந்த உருவமானது பெரிய பெரிய பல்லெல்லாம் வச்சுட்டு நிக்கிற மாதிரி இருக்குமாங்க. அதுவும் ஒரு 2 உருவமா இருக்கிற மாதிரி இருக்குமா.
இதை பார்த்தாவே அவர் அப்படியே பதறுவாராங்க, கத்துவாராம், கதறுவாராம். பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, இவருக்கு உடம்பு சரியில்லாதனால தான் இப்படி கத்திட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு அதை பெருசுப்படுத்தாமலே விட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் ஒரு வாரம் வரைக்கும் பொறுத்திருக்காங்க பக்கத்துல இருக்கவங்களாம். அடுத்தது ஒரு வாரத்துக்கு அப்புறமா இவங்களோட மகன்கிட்டயும் அவங்களோட மனைவி கிட்டயும் சொல்லியிருக்காங்க, உங்க வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி கத்திட்டே இருக்காரு, எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதும் அவர் என்ன பண்றாருன்னா, இல்ல எனக்கு இந்த மாதிரி நிறைய ஃபீல் வருது, யாரோ வர்ற மாதிரி இருக்கு, என்னை வான்னு கூப்பிடுற மாதிரியும் இருக்கு, கூடவே என்னை பார்த்து சிரிச்சு கேலி பண்ணி ஏதோ பேசுற மாதிரியான ஃபீலும் வருது, யார் யாரோ வராங்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்களோட கணவர் சொல்லியிருக்காரு. இவங்களோட கணவர் ஆல்ரெடி உடம்பு சரியில்லாம இருக்கார் இல்லையா, இப்படி சொல்லவும் இவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி உடம்பு சரியாததுனால இவருக்கு ஏதோ கொஞ்சம் மனநல கோளாறு போல அப்படின்ற மாதிரி இவங்க வந்து யோசனை பண்ணிட்டாங்க. சரி அதுக்கும் தனியா நம்ம ட்ரீட்மெண்ட் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியும் அவங்களோட மனைவி அவங்களோட பையன் எல்லாம் விட்டுட்டாங்க. அடுத்தது ஒரு வாரம் வந்து இவர் நல்லாவே இருந்திருக்காருங்க, இந்த சத்தம் போடுறது எதுவுமே இல்லாம இருந்திருக்கு. அடுத்தது ஒரு வாரத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இவர் வந்து அந்த கட்டில வந்து உள்ள எடுத்து போட்டிருக்காங்க, இவங்களோட வீட்டுக்குள்ள எடுத்து போட்டிருக்காங்க. திண்ணை மேல போட்டதான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போட்டுட்டு அவங்களோட மனைவி அவங்களோட பையன்லாம் வேலைக்கு போயிடுறாங்களாங்க. அடுத்தது இவங்களோட கணவரை பாத்துக்கிறதுக்கு, அதாவது மதியத்துல சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா, அதுக்கெல்லாம் இவங்களோட அக்கா, அதாவது மனைவியோட அக்கா இருந்திருக்காங்கங்க. அவங்க கிட்டதான் வந்து பொறுப்பு கொடுத்துட்டு போவாங்களா, அந்த மாதிரி மதியம் வந்து சாப்பாடு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல அவங்களோட அக்காவும் வந்து சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்களாங்க. அதே போல இவங்களோட அக்காவும் அந்த மதிய டைம் சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. வரும்போது பாத்தீங்கன்னா இந்த கருப்பண்ணன் அப்படியே பயத்துலங்க அந்த மட்ட மதியான நேரத்துல போர்வையெல்லாம் இழுத்து போத்திட்டு அப்படியே கூனி குறுகி போன மாதிரி படுத்துட்டு இருந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு இவங்களோட அக்காவுக்கு புரியல. சரி ஓகே அப்படின்ட்டு எழுப்பி அவங்களுக்கு சாப்பிட்றீங்களா என்ன ஏதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்படி சொல்லும் போது அவளை ஃபர்ஸ்ட் வெளியே போக சொல்லு, அவ என்னை வந்து கூப்பிட்டுட்டே இருக்கா, அவளை வெளியே போக சொல்லு, அவ தான் பாரு அங்கதான் நிக்கிறா, அவ வெளியே போனாதான் நான் வந்து போர்வை எடுப்பேன், எனக்கு பயமா இருக்கு, அவளை வெளியே போக சொல்லு அப்படின்ற மாதிரி இவர் வந்து கத்திட்டே இருந்திருக்காருங்க. அப்போ இவங்களோட அக்கா வந்து சுத்தி சுத்தி பாக்குறாங்க, யார சொல்றீங்க அப்படின்னு எனக்கு தெரியல, யாருமே இல்ல இங்க இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கருப்பண்ணன் அந்த போர்வையை விளக்கிட்டு பார்த்தா அதான் பாரு அங்கதான் இருக்கா, அதான் பாரு அங்கதான் இருக்கா அப்படின்னு கையை காட்டிட்டு கத்திட்டே இருந்திருக்காருங்க. அவ பாரு என்னை பார்த்து சிரிக்கிறா, அவ பாரு என்னை பார்த்து சிரிக்கிறா, என்னை பார்த்து கேலி பண்றா அப்படின்னு எல்லாம் இவர் வந்து கத்திட்டே இருந்திருக்காரு. அப்போ இவங்களோட அக்கா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி எல்லாரும் நினைக்கிற மாதிரி இவங்களும் வந்து மனநலம் பாதிச்சிருச்சு போல அப்படின்ற மாதிரிதான் நினைச்சிருந்திருக்காங்க. ஆனா அவருக்கு நடந்தது அங்க ஒரு பொண்ணோட ஆன்மா தெரிஞ்சுட்டு தான் இருந்திருக்கு. அதை தான் வெளியே போக சொல்லு வெளியே போக சொல்லுன்னு இவர் கத்திட்டு இருந்திருக்காரு. அடுத்தது அவங்களோட அக்கா வந்துட்டு சரி அவங்களாம் வெளியே போக சொல்லிடுறேன், வா ஏன் எல்லாம் வெளியே போங்க வெளியே போங்க அப்படின்ற மாதிரி இவங்களோட அக்கா சும்மாவே சொல்லிட்டு எந்திரிங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அவங்களும் சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இவர் வந்து படுக்க வச்சுட்டு மறுபடியும் இவங்களோட அக்கா வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டு ஒரு 2 செகண்ட் கூட ஆகலையாங்க, மறுபடியும் ஏய் எதுக்காக என்னை இப்படி தொல்லை பண்றீங்க, வெளியே போங்க வெளியே போங்க, ஏன் இப்படி வந்து வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு கருப்பண்ணன் சத்தம் போட்டு கத்திருக்காங்க. இந்த முறை நிறைய பேர் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருந்திருக்காரு.
இப்படி பேசிட்டு இருக்கும்போது இவங்களோட அக்கா இதெல்லாம் கவனிச்சுட்டாங்க இல்லையா? அதனால தங்கச்சி வந்ததுமே இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாந்திரிகரை வந்து கூட்டிட்டு வந்து இவங்களுக்கு வந்து மந்திரிச்சு விடலாம், பயந்த கோளாறுனாலதான் இப்படி கத்திட்டு இருக்காரு, அதனாலதான் இவருக்கு வந்து உடம்பு சரியாக மாட்டுது, என்ன செலவு பண்ணாலுமே செலவு மட்டும்தான் ஆகுது, சரியாக மாட்டுது அப்படின்ற மாதிரி இவங்களோட அக்கா முடிவு பண்ணிட்டு தான் வீட்டுக்கும் போயிருக்காங்க. வீட்டுக்கு போன மனைவியோட அக்கா என்ன பண்றாங்கன்னா, சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டாளா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதே போல அவங்களோட தங்கச்சியும் வந்துட்டாங்க. வந்த தங்கச்சியை வெளியே கூப்பிட்டுருக்காங்க, தனியா பேசியிருக்காங்க, திண்ணை மேல உட்கார வச்சு பேசியிருந்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட கணவருக்கு வந்து பயந்த கோளாறு இருக்கும் போல, அதனாலதான் இந்த மாதிரி கத்திட்டு இருக்காரு, நான் மதியம் வந்தேன் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க, அதே போல இந்த அக்கம் பக்கம் சொல்றவங்க மாதிரி தான் அவரும் கத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே இவங்களோட அக்கா என்ன பண்றாங்கன்னா, சரி ஏதாவது ஒரு மந்திரிக்கிறவங்க மாந்திரிகரை ஏதாவது பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இவங்க வந்துட்டு அவங்களோட அக்காவோட உதவினால ஒரு மாந்திரிகரை ஏற்பாடு பண்றாங்க. அப்படி ஏற்பாடு பண்ணினதுக்கு அப்புறமா இந்த நபருக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எந்திரம் கட்டி பார்க்கலாம், அதாவது இந்த தாயத்து கட்டி பார்க்கலாம், கட்டினதுக்கு அப்புறமா சரியாயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை அப்படின்னா இவங்களை வந்து மயானத்துல வச்சு ஒரு பூஜை ஒண்ணு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க அந்த மாந்திரிகர். அதே போல அந்த நபர் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு இவர் கருப்பண்ணனை பார்த்து பூஜையெல்லாம் பண்றாங்க. அதாவது மந்திரிக்க மட்டும்தான் செய்யறாங்க. செஞ்சுட்டு தாயத்தெல்லாம் கட்டி விடுறாங்க. கட்டி விட்டுட்டு சரிங்கம்மா இது ஒரு 5 நாள் வரைக்கும் பாருங்க, அதுக்கப்புறம் சரியாகல அப்படின்னா மறுபடியும் என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாராங்க. இவங்களுக்கு அந்த நபர் வந்து கொஞ்சம் தூரத்துல தெரிஞ்சவங்க தான், அதாவது இவங்களுக்கே யாரோ சொல்லி அந்த நபரை கூப்பிட்டுருக்காங்க அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அவரும் வீட்டுக்கு போயிட்டாங்களாங்க. அடுத்து இவங்களும் 5 நாள் வரைக்கும் பார்க்க சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு 5 நாள் வரைக்கும் அவங்களோட மனைவியும் வீட்லயே இருந்திருக்காங்க. வீட்லயே இருக்கும்போது இவங்களோட மனைவி வெளியே உட்காந்துருப்பாங்களாங்க. காலையில டைம்லயே வெளியே சமையல் வேலையா ஏதாவது உட்காந்துருந்தாங்களாவோ அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயமாவோ வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னா கருப்பண்ணன் வந்து உள்ள படுத்துட்டு போறாங்க. திடீர்னு கத்துவாராங்க, ஏய் வெளியே போ, வெளியே போ, என் வீட்டுக்குள்ள எதுக்கு வர, ஏன் என்னை இப்படி தொடர்ந்து தொல்லை பண்ணிட்டே இருக்க, நான் உனக்கு என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி இவர் தனக்கு தானே பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. அது கூடவே கத்தவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறமா இவங்களோட மனைவியோட பேர் சொல்லி கத்து வராங்க. இவங்களோட மனைவி எந்திரிச்சு போய் உள்ள பார்த்தாங்க அப்படின்னா இவங்களோட மனைவி கண்ணுக்கு யாருமே தெரிய மாட்டாங்க. என்னங்க சொல்றீங்க, இங்க பாருங்க யாருமே இல்லை, ஏங்க இப்படி கத்திட்டே இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் பைத்தியம்னு சொல்றாங்கங்க அப்படின்னு இவங்களோட மனைவியும் அழுதுகிட்டே பேசினா கூட அவர் என்ன சொல்லுவாருன்னா, உங்களுக்கு தான் எதுவுமே தெரியல, என்ன நீங்க பைத்தியம்னு நினைக்கிறீங்க, ஆனா இங்க பாரு எத்தனை பேர் நிக்கிறாங்கன்னு பாரு, இங்க பாரு இங்க 2 பேர் நிக்கிறாங்க, இதை பாரு இங்க ஒரு ஆள் நிக்கிறாங்க, 3 பேரும் சேர்ந்து கூடி கூடி பேசி என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, அது கூடவே என்னை வா வான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு இந்த நபர் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. என்னடா இது, இவர் இப்படியே சொல்லிட்டு இருக்காரு, எந்திரமும் கட்டியாச்சு தாயத்தும் கட்டியாச்சு, இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு இவங்களோட மனைவிக்கு ஒண்ணுமே புரியாமலே அழுதுட்டே இருப்பாங்களாங்க. அடுத்தது இந்த மனைவி 5 நாள் வரைக்கும் பார்க்க சொல்லியிருக்காங்களா, 5 நாளுமே இதே மாதிரிதான் சொல்லிட்டே இருந்திருக்காரு.
5வது நாள் நைட் என்ன பண்ணிருக்காருன்னா பயங்கரமா கத்தவும் ஆரம்பிச்சிருக்காருங்க. கூடவே இன்னொரு விஷயம் என்ன பண்றாருன்னா, இவரால எழுந்து நடக்க முடியாம தான் இருந்திருக்கு. அதனாலதான் கட்டில் போட்டு படுக்க வச்சிருந்திருக்காங்க. அந்த நபர் எழுந்து வேகமா வெளியே ஓடி போய் குச்சை எடுத்துட்டு யாரையோ அடிக்கிற மாதிரி துரத்துற மாதிரி பண்ணியிருந்திருக்காங்க. இவர் சத்தம் போட்டுட்டே இதெல்லாம் பண்ணும்போது அவங்களோட மனைவியும் எழுந்து பார்த்திருக்காங்க. இந்த ஆளுக்கு சுத்தமா பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. சரி 5 நாள் முடிஞ்சிருச்சுல்ல, இன்னையோட 5வது நாள் எந்த கட்டியுமே எதுவுமே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அந்த நபரை கருப்பண்ணனை போயிட்டு அப்படியே இறுக்கி பிடிக்கிறாங்க. ஆனா அவர் வந்து பிடிக்கவே முடியலையாங்க இவங்களோட மனைவியால. அடுத்து வாடா வாடா அப்படின்னு அவங்களோட பையனையும் கூப்பிட்டு 2 பேருமா சேர்ந்து கருப்பண்ணனை வீட்டுல கொண்டுட்டு வந்து அந்த கட்டிலோட வச்சு அதுக்கப்புறம் 2 பக்கமும் கயிறு வச்சு கட்டி விட்டுட்டாங்களாங்க. நீ எங்கேயும் எந்திரிச்சு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இவங்களோட அக்கா கிட்டையும் போய் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துக்கே மணி எப்படியும் ஒரு 12:30 1 மணி இருக்குமாங்க நைட்ல. அந்த டைமுக்கு சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே சரி நம்ம வந்து காலையில மறுபடியும் அந்த மாந்திரியரை கூப்பிடலாம், அவரை கூப்பிட்டு என்ன பண்ணலாம், அவர் தான் பூஜை பண்ணுனா சரி பண்ணிடலாம்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அவங்களோட அக்காவும் ஐடியா கொடுத்துருக்காங்க. சரி ஓகே அக்கா வேற சொல்லிட்டா இது மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தைரியத்தோட அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுத்த நாள் எப்படா விடியும் விடியும் விடியும்னு உட்காந்துட்டே இருந்திருக்காங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா கரெக்டா அவங்களோட அக்காவும் வீட்டுக்கு வராங்க. 8 மணிக்கெல்லாம் அந்த மாந்திரியருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி தான் நடக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த நபரும் என்ன பண்றாருன்னா, இன்னும் 2 நாள் பொறுத்துக்கோங்கம்மா, 2வது நாள் வந்து அமாவாசை வருது, அன்னைக்கு நம்ம வந்து அந்த மயானத்துல பூஜை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே மயானத்துல பூஜை எல்லாம் வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு இவங்களும் தைரியத்தோட இருந்திருக்காங்க. இந்த 2 நாள்லயே இவங்களோட கண்களுக்கும் அந்த ஆன்மா தெரிய ஆரம்பிச்சிருக்குங்க. யார் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா கருப்பண்ணனோட மனைவிக்கும் அவங்களோட பையனுக்கும் 2 பேத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் கருப்பண்ணன் பாக்குறது எல்லாமே அவருக்கு தெரியிற அந்த ஆன்மாக்களை தான் பாக்குறாங்க. அது ஆன்மாக்களோட தான் பேசுறாரு அப்படின்றது இவங்களுக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு. என்ன ஆகுதுன்னா அன்னைக்கு போன் எல்லாம் பண்ணிட்டு வீட்லயே இருந்திருக்காங்க. கருப்பண்ணனை பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக. சரி ஓகே அப்படின்னா அவங்களோட மனைவி என்ன பண்றாங்கன்னா மட்ட மதியானத்துலங்க எப்படியும் ஒரு 12:30 இருக்குமாங்க, அவ்வளவு நேரத்துக்கு பக்கத்து வீட்டு திண்ணையில உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோட. அதே போல இவங்களோட பையன் வந்து அவங்களோட வீட்டுல உள்ள ரூம்ல வந்து மொபைல் பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. கருப்பண்ணன் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்திருக்காரு. சரி அப்பா தூங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் அப்பப்பா அவங்களோட அப்பாவை வாட்ச் பண்ணிட்டு தாங்க இருந்திருக்காங்க. ஆனா இவங்களோட பையனுக்கு வந்து அவங்களோட அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி பேய் ஆன்மாக்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அதனாலே அவர் அப்பப்போ எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்திருக்காரு, என்னதான் பண்றாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு மத்தியான நேரத்துல எல்லாருமே இருக்கிற நேரத்திலேயே இவங்களோட பையனுக்கும் அதே ஃபீல் ஆயிருக்கு. என்னன்னா ஃபுல்லா அப்படியே வீடே கனகனகனன்னு பயங்கர ஹீட்டா இருக்கிற மாதிரி நெருப்பா இருக்கிற மாதிரியான அந்த ஒரு ஃபீல் வந்திருக்குங்க. இவர் மொபைல் பார்த்துட்டு தான் படுத்துட்டு இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து அந்த ஃபீல் தெரியல. ஆனா குபு குபுன்னு வேர்க்க ஆரம்பிச்சதுமே ஆட்டோமேட்டிக்கா இவருக்கு அந்த சூடு வந்து நல்லாவே உணர ஆரம்பிச்சிருக்கு. என்னடா இது திடீர்னு இவ்வளவு சூடா இருக்கே, ஃபேன் எல்லாம் ஓடிட்டு தானே இருக்கு அப்படின்னு ஃபேனையும் பாக்குறாரு, ஃபேனும் ஓடிட்டு தான் இருக்கு. அப்போ இவரு மெதுவா அவங்களோட அப்பாவை எட்டி பார்க்கலாம் அப்படின்னு எட்டி பார்க்கும்போது தான் அப்படியே இவரு ஆடியே போயிட்டாராங்க. அப்படின்னு நல்லா குழஞ்சு போயிட்டாராம் அவங்களோட பையன். அந்த அளவுக்கு அந்த இடத்துல ஒரு கொடூரமான உருவத்தை பார்த்திருக்காரு. அந்த உருவமானது பாதி எரிஞ்சும் எரியாமலும் அப்படியே மேலெல்லாம் புகை பறந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த ரண கொடூரமான ஒரு உருவத்தை இவங்களோட பையனும் பார்த்திருக்காரு. அதே போல இவங்களோட அப்பா அதே செகண்ட்லங்க அந்த உருவமானது அவங்களோட அப்பாவுக்கு பக்கத்துல நிற்கும் போது ஒரு செகண்ட்லயே அவரும் கண்ணை முழிச்சிட்டு வீச்சு வீச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிருக்காரு. ஏ இங்க இருந்து போடி, ஏ இங்க இருந்து போடி, என்னடி நினைச்சிட்டு இருக்க, ஏன்டி என்ன இப்படி தொல்லை பண்ற, என்னை வாழவே விட மாட்டியாடி அப்படின்னு இவரும் கத்த ஆரம்பிச்சிருக்காரு. அப்போதான் அவங்களோட பையனுக்கு புரிஞ்சிருக்கு, ஆஹா நம்ம அப்பா வந்து சும்மா கத்தல, அவருக்கு பைத்தியமெல்லாம் பிடிக்கல, அவர் நல்லாதான் இருக்காரு அப்படின்றது. அடுத்து இவங்களோட அப்பா கத்துறது, அதுக்கப்புறம் இவங்களோட பையனும் சேர்ந்து கத்திருக்காருங்க. இவங்க ரெண்டு பேரும் கத்துற சத்தத்தை கேட்டுட்டு அக்கம் பக்கத்துல அவங்களோட திண்ணையில உட்கார்ந்துட்டு இருந்த அவங்களோட அம்மா, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து ஓடி வந்திருக்காங்க. ஓடி வந்துட்டு என்னடா ஏதுடா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. ஆனா இவங்களோட பையனுக்கு பேச்சே வரலையாங்க. அப்படி திக்கு முக்காடி போய் நிக்கிறாரு. இவங்களோட அப்பா மட்டும் கருப்பண்ணன் மட்டும் பயங்கரமா கத்திட்டே இருந்திருக்காரு, வெளியே போடி வெளியே போடி அப்படின்னு. இப்பதாங்க நான் உள்ளே வரேன், எங்கங்க என்ன வெளியே போடி வெளியே போடின்னு சொல்றீங்கன்னா இவங்களோட அம்மா ஒரு பக்கம். அதுக்கப்புறமா அவங்களோட பையன் கொஞ்சம் கொஞ்சமா ரிலாக்ஸ் ஆகி அதுக்கப்புறமா, அம்மா அப்பாவுக்கு பைத்தியமெல்லாம் பிடிக்கலமா, அதை நான் பார்த்தம்மா, கண்டிப்பா அது பேய்தாம்மா அப்படின்னு அவங்களோட பையன் சொன்னதுக்கு அப்புறமா அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் இன்னும் ஆடி போயிட்டாங்களாங்க, அதிர்ந்து போயிட்டாங்களாம். என்னடா சொல்ற, படிச்ச பையன் நீ இப்படி சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. சத்தியமா நானும் எங்க அப்பா கிட்ட அந்த உருவம் வர வரைக்கும் நம்பல, ஆனா இப்போ நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதற்கடுத்து அவங்க எல்லாம் ஆடி போயிட்டாங்க இல்லையா, அடுத்தது இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைச்சிட்டாங்க. ஒரு ஒருத்தரா வீட்டை விட்டு வெளியவும் போயிட்டாங்க. இவங்களோட அம்மா வந்து என்னடா உளர்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு பொறுத்துக்கலாம், நாளைக்கு எப்படியாவது அந்த நபரை வர சொல்லிடலாம், காலையிலேயே கூட வர சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்களும் நினைச்சிருக்காங்க. அன்னைக்கு நைட்டும் அவன் பையன் அதே மாதிரி கத்திருக்காருங்க. சேம் அதே உருவத்தை அவங்களோட அப்பா பக்கத்துல பார்த்திருக்காரு. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி விடிய விடியவே கத்திட்டு இருந்திருக்காங்க, அப்பாவும் பையனுமா. அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களோட அக்கா கிட்ட ஓடி போயிருக்காங்க கருப்பண்ணனோட மனைவி. அக்கா அக்கா இந்த மாதிரிலாம் பையனும் சேர்ந்து கத்துறாங்க, பையனுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவரை சீக்கிரமா வர சொல்லுக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபர் என்ன பண்றாருன்னா, நைட்டு பண்ண வேண்டிய பூஜை பகல்ல பண்ணிக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அவர் வந்துட்டு ஒத்துக்கவே இல்லையாங்க. இல்ல நைட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பகல்லையே அவர் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, என்னென்ன பொருள் எல்லாம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இவங்களோட பையன் அவங்களோட அம்மா ரெண்டு பேரும், கற்பனனோட பையன் கற்பனனோட மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து நடு ராத்திரி அமாவாசை டைம்ல 12 மணிக்குங்க இவங்க மயானத்துக்கு போறாங்க, அந்த சுடுகாட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு இந்த நபரை உட்கார வச்சு அவருக்கு மட்டும் ஒரு சின்னதா ஒரு கோடு மாதிரி வட்டம் மாதிரி போட்டிருக்காங்க. வட்டத்துக்குள்ள வந்துட்டு அந்த மாந்திரிகர் வந்து உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. வெளியே வந்துட்டு சின்ன சின்னதாக கட்டம் போட்டு அதுக்குள்ள வந்து இவங்களை வந்து நிக்க சொல்லியிருக்காங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா கருப்பண்ணனையும் அவங்களோட மனைவியை மட்டும்தான். அவங்களோட பையனை வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி அவர் பயந்துருக்காரு, இந்த கருப்பண்ணன்ட்ட இருந்து விளக்குறது அந்த பையனுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்ற பயத்துல அவரை வந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த மாந்திரிகர் வந்து பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியா பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னுங்க கருப்பண்ணனோட கண்ணுக்கு மட்டும் அப்படியே பயங்கரமான உருவங்கள்லாம் வருதாங்க. அப்படியே அந்த சுடுகாட்டை சுத்தி அப்படியே ஆன்மாக்களா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல், அங்கங்க அங்கங்க அப்படியே சாம்பல் சாம்பலா பறக்கிற மாதிரியான ஒரு ஃபீல், இந்த மாதிரி அவருக்கு அந்த ஃபீல் எல்லாம் இருந்துட்டே இருந்திருக்கு. அதுக்கு அடுத்தது இவரால் நிக்கவே முடியலங்க. உடனே அந்த மாந்திரிகர்கிட்ட வந்து எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பயப்படாதீங்க, தைரியமா இருக்கணும், இந்த பூஜை முடியிற வரைக்கும் நீங்க பயந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆன்மாக்கள் எல்லாம் உங்களை சுத்தி சுத்தியே தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் முடிஞ்ச அளவுக்கு தைரியத்தெல்லாம் வர வச்சுட்டு இவரும் அப்படியே நின்றுட்டே இருந்திருக்காருங்க. பார்க்க பார்க்க அப்படியே நிறைய ஆன்மாக்களா இருக்கிற மாதிரி இருக்கு. திடீர்னு எல்லாமே அப்படியே மறைஞ்சு போற மாதிரி இருக்கு. மறுபடியும் சின்ன சின்ன உருவங்களா வர மாதிரி இருக்கு. அந்த உருவங்கள் அப்படி டக்குன்னு மறைஞ்சிருது. இந்த மாதிரி பூஜை முடியிற வரைக்கும் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. பூஜை கடைசியில முடிஞ்சாச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்றாருன்னா ஒரு கோழி ஒண்ணு எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த கோழியோட தலையை அறுத்து தூரமா தூக்கி வீசுறாங்க. வீசினதுமே பாத்தீங்கன்னா அந்த தலையை நோக்கி ஒரு 10 உருவங்கள் அப்படி நகர்ந்து போற மாதிரியான ஒரு ஃபீல் இந்த கருப்பண்ணனுக்கு வந்திருக்கு. அதையும் பார்த்துட்டு அங்க பாரு 10 பேர் போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாந்திரிகர் அதையெல்லாம் பார்த்து பயந்துராத, அது எல்லாமே ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அந்த கோழியோட ரத்தத்தெல்லாம் அந்த இவர் இருக்கார் இல்லையா, கருப்பண்ணன் இருக்கார் இல்லையா, அவரை சுத்தி சுத்தி அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா கருப்பண்ணனை அந்த கட்டத்தை விட்டு வெளியே வர சொல்லியிருக்காங்க. அது கூடவே இவங்களோட மனைவி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கருப்பண்ணனை திரும்பி பார்க்காம வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இவங்களும் 2 பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்களாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா மொத வேலையா கை காலெல்லாம் கழுவிக்கோங்க, அதுக்கப்புறமா தான் உள்ள போகணும், முடிஞ்சா குளிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க கருப்பண்ணனுக்கு தான் உடம்பு சரியில்லாம இருக்காரு இல்லையா, நைட் நேரத்துல குளிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட மனைவி மட்டும் குளிச்சிருக்காங்க. கருப்பண்ணனுக்கு கை கால் முகம் எல்லாமே கழுவி விட்டுருக்காங்க. அடுத்தது இந்த மாந்திரிகர் அங்க வந்துட்டு என்ன பண்ணிருக்காருன்னா ஃபுல்லா அந்த இடம் அந்த பூஜை எல்லாம் பண்ணாங்களா அதையெல்லாம் அந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து ஒரு இடத்துல குழி தோண்டி புதைச்சிட்டு, அடுத்தது அந்த கோழியையும் குழி தோண்டி புதைச்சிட்டு, அடுத்தது வர வழியெல்லாம் பொரியெல்லாம் இறைச்சி விட்டுட்டு வந்துறாங்க. வந்துட்டு இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லப்பா, ஆனா இருந்தாலும் நீ இந்த தாயத்து கட்டிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே அந்த சுடுகாட்டு பக்கம் நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு போக வேண்டாம், அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாயம் பண்ணணும் அப்படின்னாலுமே நீ வந்து பகல் டைம்ல போ, அதாவது இந்த உச்சி வெயில் டைம்ல போகாத, நைட் நேரத்துலயும் போகாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துலதான் இந்த சடங்கு நடந்துச்சு அப்படின்றது அவர்கிட்ட சொல்லவே இல்லை. அதை சொன்னாவே அந்த இடத்த பார்த்தாவே இவருக்கு பயம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லலை. நைட் நேரத்துல தானே கூட்டிட்டு போனாங்க, அதனால அவருக்கு சரியா தெரியல. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகருக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. அவரும் வீட்டுக்கு போயிட்டாருங்க. அதுக்கப்புறமா இந்த கருப்பண்ணன் வெளியவே உட்கார்ந்துட்டே இருந்திருக்காருங்க. அப்படி இவங்களோட மனைவி குளிச்சிட்டு இருக்காங்களே, இவர் வந்து திண்ணைய மேல உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ இவர் யதார்த்தமா அந்த தெருவுல கடைசியில பார்த்துருந்துருக்காருங்க. அப்படி பார்க்கும்போது அதே மாதிரியான உருவம் அங்க நிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. ஃபுல்லா அப்படியே எரிஞ்சு போன உருவம் மாதிரி இருக்கு. ஆஹா அப்படின்னு கொஞ்சம் பயந்துருப்பாராங்க. ஆனா இந்த மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா, பயப்படக்கூடாது அப்படின்னு அப்படியே உள்ளுக்குள்ள பயம் இருந்தாலும் கை காலெல்லாம் அப்படியே ஜில்லுன்னு ஆயிருச்சு. இருந்தாலும் தைரியத்தை வர வச்சுட்டு அவர் நேரா வீட்டுக்குள்ள போயிட்டாருங்க. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அவங்களோட மனைவியும் குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. என்னங்க ஏதுன்னெல்லாம் கேக்குறாங்க. அவங்களோட மனைவிட்ட எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறமா ஒரு மாசம் ஆயிடுச்சாங்க இவர் அந்த வயல் பக்கம் போகிறதுக்கு, கருப்பண்ணன் வந்து அவங்களோட வயலுக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் இவர் வந்து எப்பவும் போல வயலுக்கு போறாரு வராரு. இருந்தாலும் இந்த உச்சி வெயில் டைம்ல போக மாட்டாராம். அதே போல அமாவாசை தினங்கள்லயும் இந்த பௌர்ணமி தினங்களையும் அவங்களோட வயல் பக்கம் போகவே மாட்டாராம். பகல்லையே ஆனாலும் சரி அவர் போகவே மாட்டாராம். இவர் அப்படி போகணும் அப்படின்னாலும் இவங்களோட பையனை தான் போக சொல்லுவாராம், வேற ஒரு ரூட் வழியா தான் போக சொல்லுவாராம். இந்த மாதிரி இந்த கருப்பண்ணன் கொஞ்ச நாளைக்கு இருந்திருக்காரு. நல்லபடியா உடம்பு தேறி வந்துட்டாரு அப்படின்னு இவங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்க சந்தோஷப்பட்டாலும் ஒரு நாள் பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. என்னன்னா, மறுபடியும் அவ என்னை கூப்பிடுறா, மறுபடியும் என்னை கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருஷம் கடந்ததுக்கு அப்புறமா இவர் சொல்லியிருந்திருக்காருங்க. அப்படி இவர் வந்து சொல்றதெல்லாம் சும்மா சொல்றாரு, நம்ம பயமுறுத்துறதுக்கு தான் சொல்றாரு அப்படின்னு இவங்க மனைவி நினைச்சிட்டாங்களா. ஆனா இப்படியே சொல்லிட்டே இருந்தவர் ஒரு நாள் அப்படியே திடீர்னு என்ன காரணமே இல்லாமலே தூக்கு போட்டு இறந்து போயிட்டாரு. இறந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களோட மனைவிக்கு தெரிஞ்சிருக்கு, ஒருவேளை அந்த ஆன்மா நம்ம கணவரை விடாமலே இருந்திருக்குமோ, தொடர்ந்து தொல்லை கொடுத்துட்டே இருந்திருக்குமோ அப்படின்னு எல்லாம் யோசிச்சிருக்காங்க. இப்போ அவங்களோட மனைவிக்கு கருப்பண்ணன் உயிரோடு இல்லை, இவங்களோட பையனும் அவங்களோட மனைவி மட்டும்தான் இருக்காங்க. இந்த நிகழ்வை அவங்களோட பையன் தான் சொல்லியிருக்காங்க. எங்க வீட்டுல இந்த அளவுக்கு பயங்கரமான நிகழ்வு நடந்துச்சு, எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அவரை வந்துட்டு நாங்க தினந்தோறும் சாமியா நினைச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம். அவரோட ஆன்மா தான் எங்க குடும்பத்தை காப்பாத்துதோ என்னமோ தெரியல, எங்களுக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்னா கூட முன்கூட்டியே எங்களுக்கு வந்து காட்டி கொடுத்துருவாரு. கனவுல வந்தோ நாங்க வந்து அந்த இடத்துக்கு போகாத மாதிரி ஏதாவது ஒரு தடங்கள் வந்துரும் அப்படின்ற மாதிரி அவங்களோட பையன் தாங்க சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வை சொன்னா அவங்களோட பையனுக்கு ஒரு நன்றியை சொல்லிடலாம். அவரோட பேர் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்ன காரணத்தினால நம்ம அந்த பேரை சொல்ல வேண்டாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா நம்மளோட வீடியோக்கு லைக் போடுங்க, ஹைப் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி விடுங்க. மறக்காம என்ன பண்றீங்க, நம்மளோட சினோ ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். ஓகே நண்பர்களே, இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட் கேட்கணுமா, நம்ம சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அமானுஷமான பேய் சம்பவங்கள்லாம் நடந்திருக்கா, அப்போ அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும் நீங்க ஆசைப்படுறீங்களா? என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டை சென்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். நீங்க அதை வந்து வீடியோவா பார்க்க முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட ரொம்பவே த்ரில்லிங்கான இன்ட்ரெஸ்டிங் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸின் நான் உமா. டாடா பாய்.